சீர்காழி அருகே 4 வழிச்சாலை பணிக்காக இடித்து அகற்றப்பட்ட காத்திருப்பு சின்னந்தி மாரியம்மன் கோவில் கட்டுமான பணிகள் பாதியில் நிறுத்தப்பட்டதால் கிராம மக்கள் மற்றும் குலதெய்வ வழிபாட்டாளர்கள் கவலை. விரைந்து பணிகளை முடித்து குடமுழுக்கு செய்ய அரசுக்கு கோரிக்கை. mayiladuthurai மாவட்டம் சீர்காழியை அடுத்த காத்திருப்பு கிராமத்தில் 200 ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு சின்னந்தி மாரியம்மன் கோவில் அமைந்துள்ளது. விழுப்புரம் நாகை 4 வழி சாலை விரிவாக்க பணியின் போது இக்கோவில் முழுவதுமாக இடித்து அகற்றப்பட்டது. அப்போது கிராம மக்களும் குலதெய்வ வழிபாட்டாளர்களும் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் 3 மாதங்களுக்குள் புதிய கோவில் கட்டப்படும் என உறுதி அளித்து சாலை பணிகளை துவங்கினர். நெடுஞ்சாலைத்துறை உரிய தொகையை வழங்கிய பின்னரும் காலம் கடத்த கோவில் கட்டுமான பணிகள் துவங்கப்பட்டது. குறிப்பாக கிராம மக்களும் குலதெய்வ வழிபாட்டாளர்களும் 2 லட்சம் ரூபாய் வரை செலவு செய்து நிலத்தை சீரமைத்து கொடுத்த பின்னர் தொடர் போராட்டங்கள் விளைவாக கட்டுமான பணிகளை தொடங்கிய இந்து சமய அறநிலைத்துறை கோபுரம் வரை கட்டியதோடு பணிகளை அப்படியே கிடப்பில் போட்டுள்ளனர். கோவிலில் இருந்த சுவாமி சிலைகள் அருகே தகர கோட்டையில் 3 ஆண்டுகளாக வைக்கப்பட்டுள்ளது. குலதெய்வ வழிபாடு மற்றும் நேர்த்திக்கடன் செலுத்துவோர் மழை வெயில் காலங்களில் ஒதுங்குவதற்கு கூட இடம் இல்லாமல் சிறிய தகர கொட்டகையில் தங்களது வேண்டுதலை நிறைவேற்றும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். கடந்த 6 மாதங்களாக எந்தவித பணியும் நடைபெறாத நிலையில் விரைந்து சின்னந்தி மாரியம்மன் திருக்கோவில் கட்டுமான பணிகளை முடிக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். நெடுஞ்சாலைத்துறையில் இருந்து உரிய தொகை வழங்கப்பட்ட பின்னரும் ஏன் கோவிலை கட்டி முடிக்காமல் கிடப்பில் போட்டுள்ளனர் என அப்பகுதி மக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். கட்டுமான பணிகள் தாமதம் குறித்து இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகளிடம் கேட்டால் ஸ்தபதியாரிடம் கேட்டுக் கொள்ளுமாறு அலட்சியமாக பதிலளிப்பதாகவும், கோவில் கட்டும் பணியை மேற்கொள்ள ஸ்தபதியாரிடம் கேட்டால் தனக்கு உரிய தொகை வழங்கப்படாததால் பணியை நிறுத்தியதாக அவர் தெரிவிப்பதாகவும் கிராம மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். ஆனால் உரிய தொகை வழங்கப்பட்ட பின்னரும் கோவில் கட்டுமான பணியை தாமதப்படுத்துவது ஏன் என தெரியாமல் கிராமவாசிகளும் குலதெய்வ வழிபாட்டாளர்களும் கவலை அடைந்துள்ளனர். எனவே விரைந்து கோவிலை கட்டி முடிக்க வேண்டும் எனவும், தாமதம் ஏற்படும் பட்சத்தில் 4 வழிச்சாலை நடுவே சிலையை வைத்து வழிபடும் போராட்டத்தை முன்னெடுக்க உள்ளதாக அறிவித்தனர்.